ரீஷெல்டரிங். குறிப்பிட்ட நாய்கள் அதை மட்டும் எடுத்து ஷெல்டருக்கு அனுப்புறது. அந்த டாக்ஸை வந்து ஒரு நாலு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு ரேபீஸ் இருக்கிற டாக்ஸ், இல்லைன்னா அக்ரஸிவ் டாக்ஸ். ஓகே, ரேபீஸ் இருக்கிறத டெஸ்ட் பண்ணால் கண்டுபிடிச்சிடலாம். அக்ரஸிவ் டாக்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் ஒரு டாக் கார்னர் பண்ணும்போது அது ரியாக்ட் பண்ணால் அது ஒரு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட், ஒரு டிஃபென்சிவ் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லலாம். நீங்கள் சும்மா நடந்து போகும்போது ஒரு டாக் ஓடி வந்து உங்களுக்கு கடிக்க வருது அப்படின்னா அந்த டாக் வந்து அக்ரஸிவ் டாக்ல வரும். இல்லை, நீங்கள் வந்து சாதாரணமாக தெருவில் நடந்து போகும்போது உங்களை சேஸ் பண்ணுற டாக் கிடையாது. ஒரு டாக் வந்து பல்ல ஃபுல்லாக மேலே ஈர்கள் தெரிய பல்ல காட்டிட்டு உங்களை கடிக்க வருது. இல்லை, நீங்கள் ஒரு டாக் மேலே காலை வச்சுட்டீங்க தெரியாமல், இல்லை ஒரு குச்சியை வச்சு நீங்கள் யாராவது ஒருத்தர் அடிக்கிறீங்க, அப்போ அந்த டாக் ரியாக்ட் பண்ணுதுன்னா அது அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ரியாக்ட் பண்ணுது. அது யார் வேணால் ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த டாக்ஸ்லாம் அக்ரஸிவ் டாக்ஸ் கிடையாது. ஆனால் ஒரு அக்ரெசிவ் டாக் அது வந்து ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொன்று இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி ஆஃப் டாக்ஸ் ஒன்று, இதுதான் வந்து பப்ளிக்குக்கும் டேஞ்சர், சக நாய்களுக்கும் டேஞ்சர், இந்த ரேபிஸ் அண்ட் அக்ரெசிவ் டாக்ஸ். இந்த டாக்ஸை வந்து பிடிச்சி தனியாக வந்து ஒரு இடத்துல குவாரண்டைன் பண்ணி ஷெல்டரில் பண்ணணும். ஒருவேளை இந்த ரேபிஸ் இருக்க டாக்ஸாக இருந்தால் ஒரு கசப்பான விஷயம் பண்ணி தான் ஆகணும். அந்த ரேபிஸ் இருக்க டாக்ஸ்னால சக நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய ஆபத்து வருது அப்படின்னா அந்த டாக்ஸை வந்து யூதனேசியா, கருணை கொலை பண்ணுறதை தவிர ஒரு வழி இல்லை. ஏன்னா அந்த டாக்ஸும் கஷ்டப்பட்டு ஒரு டைமில் வந்து அது சாக போகுது. அந்த மாதிரி அதே மாதிரி அந்த டாக்ஸ் வந்து வேறு யாராவது கடிச்சுன்னா அந்த நோயை பரப்பி விட்டுட்டு போக போகுது. ஸோ அதனால அதை செய்யணும். அக்ரஸிவ் டாக்ஸை வந்து முடிஞ்சால் ரீஹாபிலிட்டேஷன் ஒன்று இருக்குது. டாகோட அக்ரஷனுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் மோஸ்ட்லி ஃபியர் தான் காரணம். பயம் இருக்கிற டாக் தான் வந்து அக்ரெசிவாக மாறும். அந்த மாதிரி இருக்கிற டாக்ஸை வந்து நீங்கள் தனியாக ஷெல்டரில் வச்சு குவாரண்டைன் பண்ணி ரீஹாபிலிட்டேஷன் ஒரு லாங் பாத். இவங்க இதை செய்கிறாங்கன்ற கூட பரவாயில்ல, அந்த டாக்ஸை வந்து வச்சு கா பாதுகாத்து அதுக்கு ஸ்டெரிலைஸ் பண்ணி அதுக்கு வேக்சின் பண்ணி அந்த டாக்ஸோடைய ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் ஒரு ரீஷெல்டரிங் ப்ரோக்ராம் பண்ணலாம். இரண்டாவது டிசேபிள் டாக்ஸ், கண்ணு தெரியாத டா நாய்கள், கால் இல்லாதது, கால் அடிபட்டு நடக்க முடியாமல் இருக்கிற டாக்ஸ், இதெல்லாம் தன்னை கேர் பண்ணிக்க முடியாது. இந்த டாக்ஸையும் ரீஷெல்டர் பண்ணி அதோட ஆயுட்காலம் வரைக்கும் அதுக்கான தேவையான மெடிக்கல் கேரும் ஃபுடும் கொடுத்து பாதுகாத்தா அந்த டாக்ஸ் பாதுகாக்கப்படும். அந்த மூணாவது Pregnant dogs, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற